panithuligal டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிர வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும். தப்ப வழியில்லை. அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாவான். வெளிப்படுத்தல் இருபது ஏழு. இது வரலாற்றில் மிகப்பெரிய மரண தண்டனை என்று அழைக்கப்படுகிறது. மெக்லன்பர்க் அறுவர் எனும் கொலைக்காரர்கள் சிறைச்சாலை கதவுகள் வழியாக எளிதில் வெளியேறிய சம்பவம் ஒன்று நடந்தது. மே முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் அன்று அவர்கள் தைரியமாக தப்பிச் சென்றபோது ஆறு பேரும் வர்ஜீனியாவில் மின்சார நாற்காலியில் கொல்லப்பட காத்திருந்தார்கள். அதிகாரிகளின் கவனமில்லாமல் இருந்தபோது கைதிகளில் ஒருவர் ஒரு காவலரை தாக்கி அனைத்து பூட்டுகளையும் திறந்துவிட்டார். கைதிகள் சீருடைகளை திருடி கலவர ஹெல்மெட் அணிந்து வெடிகுண்டு அகற்றுவதாக கூறி வெளியேறினர். அது உண்மையில் போர்வையால் மூடப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி. பின்னர் அவர்கள் அங்கிருந்து ஒரு வேனில் ஏறி சிறையிலிருந்து வெளியேறினர். இருப்பினும் ஆறு பேரும் இறுதியில் மீண்டும் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். ஆனால் ஆயிர வருட அரசாட்சி முடிவில் கிறிஸ்து மீட்கப்பட்டவர்களுடன் பூமிக்கு வரும்போது ஒரு பெரிய தப்பிதல் உள்ளது. மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியுமளவும் உயிரடையவில்லை. பின்பு உயிரடைவார்கள். அவர்களை மோசம் போக்கும்படிக்கும் யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் சாத்தான் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும் என்று வெளிப்படுத்தல் இருபது வசனங்கள் ஐந்து எட்டும் கூறுகிறது. கிறிஸ்துவும் அவருடைய மக்களும் அந்த போரை முடித்து ஆயிர வருட தீர்ப்பை நிறைவேற்றவும் அவருடைய நித்திய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படிக்கு பூமியை சுத்திகரிக்கவும் பூமிக்கு இறங்குவார்கள். அப்போது கர்த்தர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாக இருப்பது உணரப்படும். சகரியா பதினான்கு ஒன்பது. துன்மார்க்கர் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள் என்று வெளிப்படுத்தல் இருபது ஒன்பது கூறுகிறது. இயேசுவின் கிருபை மூலம் பரலோகத்திற்குள் செல்வதற்கு மறுத்த துன்மார்க்கர்கள் இப்போது வலுக்கட்டாயமாக நுழைய முயற்சிக்கிறார்கள். அப்போது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டதென்று வசனம் ஒன்பது கூறுகிறது. நகரத்தை தாக்குவதற்கான அவர்களின் இறுதி முயற்சி தேவனின் தன்மையை நிரூபிக்கிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது சிறைச்சாலைக்கு சென்று பார்த்திருக்கிறீர்களா? பூட்டிய கதவுகளுக்கு பின்னால் இருப்பவர்களுடைய மனநிலையை கேட்டு அறிந்திருக்கிறீர்களா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா பதினான்கு வசனங்கள் பன்னிரெண்டு முதல் பதினைந்து, கலாத்தியர் மூன்று இருபத்தி ரெண்டு, வெளிப்படுத்தல் இருபது வசனங்கள் ஒன்று முதல் பதினைந்து கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.